Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து நேற்று எல்லாருமே எக்ஸாம் நல்லபடியாக எழுதிருப்பீங்க. ஒரு நாள் கூட யாராலுமே நிம்மதியாக இருக்க முடியல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கொஷின் பேப்பர் ஈஸியாகவும் வந்துருச்சு. சில பேரால நான் நாங்கள் நாங்கள் நல்லா தான் சார் படித்தோம், படிச்சதெல்லாம் ஞாபகம் இருக்கிற மாதிரியே இருந்துச்சு, ஆனால் எங்களால் நல்ல மார்க் எடுக்க முடியல. சில பேருக்கு என்ன பயம்னா, ஃபிசிக்கலுக்கு என்ன கட் ஆஃப் வந்துருமோ, இப்போதைக்கு நான் என்ன இந்த மார்க் வச்சு நான் ஃபிசிக்கலுக்கு ப்ரிஃபர் பண்ணலாமா அப்படின்னு சொல்ற நவு டவுட்ஸ்லாம் நிறைய இருக்கு. ஸோ எல்லாத்துக்குமான ஒரு பதில் தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் ஒரு முழு பதில் கிடைக்கலனாலும் அதற்கான பதிலை கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் நான் கொடுத்துருவேன். ஆனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் வந்து அந்த கட் ஆஃப் டிட்டர்மைன் பண்ற ஒரு ஃபேக்டரே நமக்கு தெரியும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நல்லா படிச்சு நல்ல மார்க் வரல சார், இந்த மாதிரி இருக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை, எனக்கு அடுத்த வாய்ப்பு இருக்கான்னு அவங்க தான் கொஸ்டின் பண்ண போறீங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனை, கட் ஆஃப் என்ன வரும், எவ்வளவு மார்க் இருந்தா பிசிக்கல் ட்ரை பண்ணலாம். ஸோ இதை பத்தின ஒரு ஒரு டீடைல்ஸும் சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த நல்லா படிச்சு நல்ல மார்க் வரல அவங்க தான் நம்ம ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ இவங்களும் எனக்கு அடுத்த வாய்ப்பு இருக்கான்னு கேட்கறவங்களுக்கும் ஒரு சின்ன அறிவிப்பு கொடுக்குறேன். உங்களுக்கு டெஃபினட்டா அடுத்து மூணு வாய்ப்புகள் இருக்கு. டிகிரி ஹோல்டர்ஸா இருந்தா மூணு வாய்ப்புகள். நான் டென்த்து டுவெல்த்து டிப்ளமா தான் முடிச்சிருக்கேன்னா உங்களுக்கு ரெண்டு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நான் சொல்றதை கேட்டுக்கோங்க. நீ டிகிரி முடிச்சிருந்தனா உனக்கு அடுத்து மூணு வாய்ப்புகள் இருக்கு. இல்ல நான் டென்த்து டுவெல்த்து டிப்ளமா தான் முடிச்சிருக்கேன்னா உனக்கு அடுத்து ரெண்டு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ என்னென்ன வாய்ப்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த வருடமும் உனக்கு பிசி தேர்வு, எஸ்ஐ தேர்வு வரப்போகுது. இதுக்கு முன்னாடி இந்த வருடமே உனக்கு எஸ்எஸ்சி ஜிடிக்கான அறிவிப்பு வெளியாயிடுச்சு. பிப்ரவரி மாதம் இதற்கு தேர்வும் நடைபெற போகுது. ஓகேவா? சோ இந்த மாதிரியான வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. போன முறை எத்தனை பேர் தெரியுமா பிசில விட்டவங்களா எஸ்எஸ்சி ஜிடில போயிருக்காங்க. சோ எஸ்எஸ்சி ஜிடி போன முறை தமிழ்ல தேர்வே கிடையாது. ஆனா இந்த முறை அந்த தேர்வு தமிழ்ல வேற இருக்கு. அப்படி இருக்கும் போது அதை நீங்க பயன்படுத்திக்கலாம் இல்ல, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம்ல. இப்ப படிச்சு எதுவுமே வேஸ்டா போக போறது இல்ல அந்த எக்ஸாம்க்கு. இப்ப நீ எவ்வளவு இன்ஃபர்மேஷன் எங்க சேனல்ல இருந்து கத்துக்கிட்டீங்கன்னா, வேற ஒண்ணுமே சொல்ல, எங்க சேனல்ல இருந்து கத்துக்கிட்ட எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே உங்களுக்கு அந்த எக்ஸாம்ஸ்ல யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. சோ தயவு செஞ்சு கூட சேர்ந்து படிங்க. ஓகேவா? கூட சேர்ந்து படிங்க. எஸ்எஸ்சி ஜிடியை வந்து வெற்றி கொள்ளலாம். உங்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. இது டென்த் டுவெல்த் டிகிரி யார் முடிச்சிருந்தாலும் போலாம். சோ பிசி எக்ஸாம் அடுத்த வருஷமும் வரப்போகுது. எஸ்ஐ எக்ஸாம் அடுத்த வருஷமும் கண்டிப்பா கால் ஃபார் வரப்போகுது. ஏன்னா அதுக்கான ப்ராசஸ் சீக்கிரமா முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. அடுத்த வருஷம் இப்ப மார்ச்ல அவங்கள ட்ரைனிங் போட்டாங்கன்னா திருப்பி இன்னொரு வந்து கால் ஃபார் வெளியிட போறாங்க. சோ இந்த மாதிரி அடுத்தடுத்த வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு முன்னாடி எங்க அகாடமில இருந்து என்ன சொல்ல வரேன்னு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து பாத்தீங்கன்னா, பிசிக்கலுக்கான அட்மிஷன் இப்ப நடந்து முடிஞ்ச பிசி தேர்வுக்கான பிசிக்கலுக்கான அட்மிஷன் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். புதன்கிழமையான பதிமூன்றாம் தேதி தொடங்குதுன்னு சொல்லிட்டு ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா நான்காயிரம் ரூபாய். ஸோ ஆதரவற்ற விதவைகளாக இருந்தால் அவங்களுக்கு வந்து ஃபீஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு. அவங்க வந்து என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா இலவசமாக கத்துக்கலாம். அவங்களுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது பிசிக்கலுக்கு. ஹாஸ்டல் ஃபீஸ் மட்டும் பே பண்ணிட்டு இருந்தா போதும். அதே மாதிரி எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புதிய வகுப்புகள் எங்க அகாடமியில் எப்ப தொடங்குதுன்னு பாத்தீங்கன்னா பதினைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில இருந்து. ஸோ எஸ்ஐ எக்ஸாமுக்கு இப்ப இருந்தே படிக்கணும், வீட்டுல இருந்து படிக்கணும்னு நினைக்கிறவங்க கூட நான்கு பாக புத்தகங்கள் விற்பனையில் உள்ளது. ஏன்னா நீங்க எக்ஸாம் எழுதிருந்தீங்கன்னா தெரியும், பிசிஎஸ்ஐ எங்க அகாடமி புக்கை ஃபாலோ பண்ணி கண்டிப்பா இதுல இருந்து தான் கொஸ்டின்ஸ் நிறைய வந்தது. இதனுடன் உங்களுக்கு தெரியுமா புக்குமே எங்க அகாடமில இருக்கு. அடுத்தது எஸ்எஸ்சி ஜிடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புதிய வகுப்புகள் வந்து எப்ப தொடங்குதுன்னு பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதி தொடங்குது. சோ புத்தகம் வந்து விற்பனையில தான் இருக்கு. இதுல வந்து புத்தகம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா நான்கு புத்தகங்கள் இருக்கு, ஆயிரம் ரூபாய் அந்த புத்தகங்களுடைய விலை. இந்த நான்கு புத்தகங்களை வாங்குறவங்களுக்கு ஸ்டாட்டிக் ஜிகே, நீங்க தமிழ் மீடியமா இருந்தா தமிழ், இங்கிலீஷ் மீடியமா இருந்தா இங்கிலீஷ், அது வந்து உங்களுக்கு உடன் வந்துரும். அஞ்சாவது புக்கா நான்கு புத்தகங்களை வாங்குறவங்களுக்கு இலவசமா வந்துரும். நீங்க ஸ்டாட்டிக் ஜிகே எனக்கு தமிழ்ல வேணும் மா, தமிழ்நாட்டுல எங்கேயுமே தமிழ்ல இந்த புக் அவைலபிலிட்டி இல்ல, ஓகேவா? சோ தமிழ்லயும் நாங்க அவைலபிலிட்டி வைக்கிறோம். சோ இந்த தமிழ்ல வேணும்னா தனியா நீங்க நூத்தி இருபது ரூபாய் கொடுத்து என்ன பண்ணலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சோ எல்லை வீரன் டெஸ்ட் பேட்சுமே போயிட்டு இருக்கு எஸ்எஸ்சி ஜிடிக்கு அறுநூறு ரூபாய், அதற்கான வீடியோ எக்ஸ்பிளனேஷனோட இருக்கு. சோ மேலும் விவரங்களுக்கு நீங்க வேலூரா இருந்தா இந்த நம்பரையும், திருச்சியா இருந்தா இந்த நம்பரையும் கான்டாக்ட் பண்ணி தொடர்பு கொண்டு அதை பற்றின டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? சோ இது எங்க பக்கம் இருந்து நீங்க கொடுக்கக்கூடிய அனௌன்ஸ்மெண்ட். இப்போ அந்த நல்லா படிச்சு நல்ல மார்க் வரல, காரணம் என்னன்னா நீ நல்லா படிச்ச விஷயம் பார்க்கும்பொழுது ஜஸ்ட் ஒரு சில இடத்துல என்ன ஆயிட்டேன்னு பாத்தீங்கன்னா குழம்பிட்டீங்க. அதுதான் உண்மை. ஆப்ஷனை பார்க்கும்போது ஜஸ்ட் குழம்பிட்டீங்க. நான் மறுபடியும் சொன்னேன், மா பயம் ஒன்றது உன் தலையில ஏறி உட்கார்ந்துருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உனக்கு இந்த வேலை வேணும்ன்ற காரணம். சோ அந்த காரணத்துல அந்த பயத்தினாலதான் நீ தப்பு பண்ணுவ. போகும்போது பயப்படாதன்னு நான் பல முறை சொல்லி அனுப்பிச்சேன். ஆனா நீங்க யாருமே அதை கேட்கல. சில பேர் போய் அவசரத்துல ஒரு ஆப்ஷன் மேட்ச் ஃபாலோவிங்ல ஒண்ணு பொருந்துச்சுன்னா நானே பார்த்திருந்தேன். இந்த பரதநாட்டியம் இருக்குல்ல, ஆஹ் வந்து தமிழ்நாடுன்னு பொருந்தின உடனே டி ஃபர்ஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. ஏன் பாக்கி மூணு மாநிலங்களுக்கு பார்க்கறதுக்கு என்ன ஆயிட போகுது? பாக்கி மூணு மாநிலங்களை பார்க்கறதுக்கு என்ன ஆயிட போகுது? அதை யோசிச்சு தெளிவா முடிவு பண்ணிருக்கலாம்ல. சோ அதை கொஞ்சம் நல்லபடியா பார்த்துட்டு நல்லபடியா மார்க் எடுங்க. சோ அதுக்கு அடுத்தது வந்து என்ன முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க இந்த விஷயத்தை கவனிக்கணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சார் அடுத்த வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்க, உங்களுக்கான வாய்ப்புகளை பத்தி நான் சொல்லிட்டேன். இப்போ நமக்கு வந்து எந்த மார்க் எடுத்தா சார் நான் பிசிக்கலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ நேத்துமே கேட்டீங்க, இன்ஸ்டிடியூஷன் சார்பில் காலையில இருந்து கால் பண்ணி நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. ஸோ இப்போதைக்கு நாங்கள் ரேண்டமா ஒரு மார்க் சொல்றோம். கட் ஆஃப் வீடியோவை நான் டெஃபினட்டா இன்று இரவு அல்லது நாளை இரவு உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணிடுவேன், கட் ஆஃப் வீடியோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கட் ஆஃப் வீடியோ நான் போட்டு விடுறேன். அதுக்கு முன்னாடி பிசிக்கலுக்கு இப்போ நான் ரெடி ஆகணும் அப்படின்னா என்ன மார்க் எடுத்தா நீங்க ரெடி ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெஃபினட்டா physical safe as now current data படி இப்போதைக்கு என்கிட்ட நிறைய பேர் சொன்ன மார்க்கின் அடிப்படையிலும் எனக்கு இன்ஸ்டாகிராம்ல, அதாவது நம்ம நேற்று கமெண்ட் செக்ஷன்ஸ்ல போட்டீங்களா, ஸோ அதனுடைய அடிப்படையிலையும் ஆண்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல அறுபது மதிப்பெண்ணுக்கு மேல நீ பெற்றிருந்தா தாராளமா பிசிக்கலுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடு, தாராளமா, ஓகேவா? அதே மாதிரி கேர்ள்ஸா இருக்கக்கூடிய பட்சத்துல ஐம்பத்தி ஆறு மதிப்பெண்களுக்கு மேல் இருக்க, ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறுக்கு மேல இருக்குன்னா தாராளமா பிசிக்கலுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடு இன்னில இருந்து, ஓகேவா? எந்த கம்யூனிட்டினா நான் சொல்லிட்டேன், பிசிஎம்க்கு எப்பவுமே கம்மியா தான் வரும். நான் அதெல்லாம் கட் ஆஃப் டியூட்டியை சொல்லும் போது நான் சொல்றேன். இப்போதைக்கு பசங்களா இருந்தா அறுபதுக்கு மேல இருக்கியா தாராளமா ரெடி ஆகு, பொண்ணுங்களா இருந்தா ஐம்பத்தாறுக்கு மேல இருக்கியா தாராளமா ரெடி ஆகு, அதாவது பிசிக்கலுக்கு. இன்னொரு ஒரு விஷயம், நீங்க இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, கட் ஆஃப் வீடியோ எல்லாருக்குமே டெஃபினட்டா வேணும். இந்த வீடியோக்கு கீழே என்னென்ன பண்ண போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய கம்யூனிட்டி, கம்யூனிட்டி என்ன, நீங்க பிசியா, பிசிஎம்மா, எம்பிசியா, எஸ்சியா, எஸ்டியா, எஸ்சிஏவா, ஸோ ஜென்ரலா, ஸோ இந்த மாதிரி என்ன கம்யூனிட்டி மென்ஷன் பண்ணி உங்க ஜெண்டர், ஓகேவா, மேல்னா மேல், ஃபீமேல்னா ஃபீமேல். அடுத்தது கோட்டா, ஓப்பன்னா ஓப்பன், வார்டுனா வார்டு, ஸ்போர்ட்ஸ்னா ஸ்போர்ட்ஸ். இந்த மாதிரி மூணு விஷயமா கம்யூனிட்டி, ஜெண்டர், கோட்டா போட்டுட்டு உங்களுடைய மார்க்கை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்களுடைய மார்க்கை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நாங்க கட் ஆஃப் வீடியோவை நாளைக்கு ரிலீஸ் பண்றோம் உங்களுக்கு. ஓகேவா? கட் ஆஃப் வீடியோவை நாளைக்கு ரிலீஸ் பண்றோம். ஸோ இப்போதைக்கு அறுபது மார்க் இருந்தால் சேஃபர் சைட், நீங்க வந்து தாராளமா பிசிக்கலுக்கு ரெடி ஆகலாம். அதே ஐம்பத்தி ஆறு மார்க் இருந்தா தாராளமா ரெடி ஆகலாம். ஸோ மீதம் உள்ளவர்கள் உங்களுடைய ஜெண்டர், உங்களுடைய கம்யூனிட்டி, கோட்டா அண்ட் then உங்களுடைய மார்க்கை மென்ஷன் பண்ணிட்டு போங்க கமெண்ட் பாக்ஸ்ல. டெஃபினட்டா கட் ஆஃப் என்னன்றதை ப்ரெடிக்ட் பண்ணலாம் நாளைக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்மளால சொல்லக்கூடிய அளவுக்கு சொல்றோம். ஏன்னா போன முறை எஸ்ஐக்கு நம்ம சொன்னதை விடவே ஒரு ரெண்டு மார்க் அதிகமாக தான் வந்துருந்துச்சு. அதே மாதிரி இந்த ரெண்டு மார்க்ல ஒன்றரை மார்க் அதிகமாக தான் வந்துருச்சு. ஸோ இந்த முறையும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். நம்ம வந்து சொல்லலாம், மேக்ஸிமம் சொல்லலாம். உங்களுடைய இதை வந்து மறக்காம போட்டு போங்க கம்யூனிட்டியில, பார்த்துக்கலாம் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.